தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஒரு பெண்மணி கேட்டிருக்க அப்படிங்க, ஒரு அம்மணி, பாவை நோம்புன்னா என்ன சாமி அப்படின்னு கேட்டிருக்க அப்படிங்க. பண்ட காலத்தில் வந்து ஆண்டாள் இந்த மார்கழி மாதம் தினமும் ஒரு பரசுராமமாக பாடிங்க சென்று தான் மட்டும் பெருமாளை பார்த்து பலன் அடையக்கூடாது என்றும், தன் தெருவில் இருக்கும் கன்னி பெண்கள் குழந்தை இல்லாதவர்களையும் தன்னோடு அழைத்து சென்று தன் மனம் கவர்ந்த கண்ணனின் முன் நின்று நீயே என் கணவனாக வர வேண்டும் என்று வழிபடுகின்றனர். அதோடு ஆண்டாளுடன் சென்ற பெண்களும் கண்ணனுடன் ஐக்கியமாகி தாங்கள் நினைத்ததை அடைகின்றார்கள். அதிகாலை எழுந்து நல்ல மனதுடன் குளிக்கணுங்க. குளிச்சு போட்டு சிறந்த கணவன் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சி போட்டுங்க வேண்டுதல் வைக்கணுங்க. நல்ல காற்றை சுவாசித்துங்க விரதம் மேற்கொள்ளும் போது அப்பெண்ணிடமிருந்து தீய எண்ணங்கள் விலகி மன ஆரோக்கியம் ஏற்பட்டு அவள் நினைத்த மாதிரியான நல்ல கணவனை அடைய வழிவகுக்குங்க. ஸோ இதுதான் அந்த ஒரு பாவை நோன்பு அப்படின்னு சொல்கிறேங்க. ஸோ அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.